ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் உயரப் போகும் PF பென்சன் தொகை எவ்வளவு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நாட்டில் மாத சம்பளத்திற்கு பணிபுரியும் அனைவருக்குமே மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட அளவில் PF தொகை பிடித்தம் செய்யப்படுகிறது. இந்த தொகையில் இருந்து தான் பணியாளர்கள் ஓய்வு பெற்ற பின் PF பென்சன் வழங்கப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு PF பென்சன் தொகை ஆயிரமாக நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பிறகு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக PF பென்சன் தொகை உயர்த்தப்படாமலேயே இருக்கிறது. இந்நிலையில் தற்போது PF பென்சன் தொகையை உயர்த்த தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இ பி எஃப் ஓ முடிவெடுத்துள்ளது. PF தொடர்பான அனைத்து முடிவுகளும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் உயர்மட்ட குழுவான மத்திய அறங்காவலர் குழு தான் எடுத்து வருகிறது. இந்த கூட்டத்தில் பணவீக்கத்தின் அடிப்படையில் PF பென்சன் தொகையை உயர்த்துவதற்கான முடிவெடுக்கப்படும் என தெரிகிறது. தற்போதைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டும் பணவீக்கத்தின் அடிப்படையிலும் PF பென்சன் தொகையை ஏழாயிரத்து ஐநூறாக உயர்த்தி தர வேண்டும் என பணியாளர் சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன. பென்ஷன் தொகையை ஏழு புள்ளி ஐந்து மடங்கு அளவிற்கு உயர்த்த முடியாது என வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தற்போதுள்ள பென்ஷன் தொகையை இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்த வாய்ப்புள்ளது. ஒரு பணியாளர் PF பென்ஷன் தொகையை பெறுவதற்கு குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்து இருக்க வேண்டும். PF தொகையை எடுப்பதிலும் பென்ஷன் தொகையை வழங்குவதிலும் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் முற்றிலும் டிஜிட்டல் முறைக்கு மாறி வருகிறது. விரைவில் ஏ டி எம்மிலிருந்து PF பணத்தை எடுக்கும்படியான புது வசதியை செய்து வர இந்நிறுவனம் தேவையான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் PF பென்ஷன் தொகையை உயர்த்தவிருப்பது பணியாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறைந்தபட்ச பென்ஷன் தொகையை அதிகரிப்பது தொடர்பான முடிவை தவிர முதலீட்டு கொள்கை, டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் மற்றும் பென்ஷன் திட்டத்தின் நிதி அமைப்பு குறித்தும் மத்திய அறங்காவலர் குழு விவாதிக்க உள்ளது.